திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு பலன்கள் 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுகள் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வருமானத்திலிருந்து 12 கட்டத்துக்கு முன்னான அனைத்து பலன்களுமே உங்களுக்கு தெளிவாக கொடுக்கப்படும். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களும் உங்களோட துணை இருந்து எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு நன்மைகளே கொடுக்க நாங்களும் பிரார்த்திக்கிறோம். இப்ப நம்ம ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வருஷம் எந்த பெயர்ச்சியுமே கிடையாது. குரு பகவான் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் பாத்துட்டீங்கன்னா ஜூன் மாசம் 1ஆம் தேதி மிதுன வீட்டுல இருந்து கடக வீட்டுக்கு உச்சமாகிறார். ராகுகேதுக்கள் மட்டும் பெயர்ச்சி ஆகுறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா லாஸ்ட் எண்டிங்ல பயிற்சி ஆகுறாங்க. சனி பகவான் திருக்கணித முறைப்படி முதலே பயிற்சி ஆயிட்டாரு. வாக்கிய முறைப்படி பாத்துட்டீங்கன்னா மார்ச் மாதம் பயிற்சி ஆகிறார். ஒரு சிலர் திருக்கணித முறைப்படி பயிற்சியை ஏத்துக்குவாங்க, ஒரு சிலர் வாக்கிய முறைப்படி ஏத்துக்குவாங்க. அது வந்து உங்களுடைய விருப்பங்கள். இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். மகர ராசிக்குண்டான 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். திருக்கணிதம், வாக்கியம் அப்படிங்கிற நிறைய முறைகள்ல மகர ராசிக்கு பாத்துட்டீங்கன்னா நீங்க என்ன முறையில் எடுத்துக்கிட்டாலும் இந்த வருஷம் மார்ச் மாசத்தோட ஏழரை சனி முடிவு. போகும் பொழுது சனி பகவான் ஏதாவது கொடுத்துட்டு போவார் அப்படிங்கிற விதிகள் உண்டு. ஆனாலும் கொஞ்சம் போற வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. நம்ம நினைச்சுக்கோ நிறைய பணம் கொடுப்பாரு, செல்வங்கள் கொடுப்பாரு, வசதி வாய்ப்புகள் கொடுப்பாரு அப்படிங்கறதெல்லாம் உண்டு. அது வந்து 40 வயசுக்கு மேல இருக்கக்கூடியவர்களுக்கு, 40 வயசு 30 வயசுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு அனுபவத்தை நிறைய கொடுப்பார், பயணங்களை நிறைய கொடுத்திருப்பார். ஒருத்தரை பார்த்தோன்னா இவங்க இப்படித்தான், நாம யாரு அவங்க யாரு அப்படிங்கிற நிறைய தெளிவான விஷயங்களை கொடுத்திருப்பார். அதை தான் கொடுப்பாரே தவிர நம்ம 30 வயசுக்குள்ள 40 வயசுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த அனுபவங்களை வைத்து அடுத்தது நம்ம மூவ் பண்றதுக்கு என்ன வழிகளோ அதைத்தான் நம்ம பார்க்கணும். 40 வயதிற்கு மேல் வரக்கூடிய இளைய சனி யோக சனி அப்படிங்கிறது ஒரு விதிகளும் உண்டு. இப்ப மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல குரு வந்து உங்க ராசியை பார்க்குது. இது மிகப்பெரிய யோகம். ஒரு விஷயம் செய்றீங்க, ஏதாவது உங்களுடைய சுய தேவைகள் ஏதாவது இருக்குது, ஒரு ஷேர் மார்க்கெட்ல பண்றீங்க, ஒரு பிசினஸ் பண்றீங்க, அல்லது வந்து உங்களுக்கு MLM சீட்டு இது போல எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, செகண்ட் ஹாஃபுக்கு மேல தொடங்குங்க, உங்களுக்கு அருமையாக இருக்கக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராசியை குரு பார்க்கும் பொழுது சகல தோஷங்களும் நிவர்த்தி. ராசியில குரு இருந்தாலும் சரி, ராசியை குரு பார்த்தாலும் சரி, உங்களுக்கு சகல தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அப்ப ஜூன் மாசத்துல இருந்து உங்களுக்கு குரு ராசியை பார்க்குது. இது உங்க ராசி நேரம் வந்தாருன்னா குருவை பார்ப்பார். அதற்கப்புறம் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. அதே போல குரு பார்க்கக்கூடிய இடம்ங்கிறது 3ஆம் இடத்தையும் பார்ப்பார், 11ஆம் இடத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். இந்த வருஷமெல்லாம் மகரத்துக்கு அருமையா இருக்கு லாபங்கள் எல்லாமே செகண்ட் ஹாஃபுக்கு மேல. ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வந்து குரு பார்வை நிச்சயமாக உங்களுக்கு உயர்வை அடைந்தே தீரணும் அப்படிங்கிற விதிகளை கொடுத்தே தீரும். அதனால நிச்சயமாக குரு பார்வையில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும், இங்க கிரகங்கள் இருந்தாலும் ரொம்ப வலுதான் உங்க ஜாதகத்துல. அப்படி இல்லை என்றாலும் லாபங்களும் பொருளாதாரங்களும் ரொம்ப சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு வருஷமாக மகரத்துக்கு இந்த வருடங்கள் உண்டு.
பொருளாதாரங்கள், பணவரவு, குடும்பம் இதெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. செகண்ட் ஹாஃபுக்கு மேல ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக நீங்க பட்ட கஷ்டத்திற்கு எல்லாமே ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க இந்த கிரகங்கள். அதே போல முயற்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 3ஆம் இடத்துக்கு சனி வந்தார். அப்ப முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரப்போகுது. நீங்க செய்த அனைத்து விஷயத்துக்கு உண்டான ஒரு சக்சஸ் அப்படிங்கிறது இந்த வருஷம் செகண்ட் ஹாஃபுக்கு மேல நிச்சயமாக நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. கூட பிறந்தவர்கள் மூலமாக உதவிகள், அதே போல நீங்க செய்யக்கூடிய அனைத்திலுமே வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய 3 மற்றும் 12ஆம் அதிபதி, அந்த 12ஆம் அதிபதி வந்து உச்சமாகுது. அப்ப வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போறது, வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். வேலையை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு யாராவது வெளிநாட்டுல வேலை தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். மகரத்துக்கு திருமணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்யாண வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 7ல குரு வந்து உங்க ராசியை பார்க்கணும், கண்டிப்பாக திருமணம் இந்த வருஷம் நடக்கும். நல்ல வரன் அமைஞ்சு வரும். உங்க குடும்பத்துக்கு தேவையான வரன்கள், உங்க மனசுக்கு பிடித்த வரன்கள் அப்படிங்கிறத நிச்சயமாக இந்த வருஷம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல கணவன் மனைவிகளின் இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகும். தேவையில்லாத இன்னல்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள் இதெல்லாமே ஏழரை சனி நடந்துட்டு இருந்திருக்கணும் உங்களுக்கு லாஸ்ட் இயர்ல எல்லாமே. அதெல்லாமே விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இந்த மகரத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல வீடு, மனை, சொத்துக்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 4ஆம் இடம் வந்து வீடு, மனை, சொத்துக்கள், அதனுடைய அதிபதி செவ்வாய். இருப்பினும் உங்களுக்கு ராசியை குரு பார்க்கறதுனாலே, லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனாலே வரக்கூடிய லாபத்துல நிச்சயமாக வீடோ, மனைகளோ, சொத்துக்களோ, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகளோ, அல்லது அதை எல்லாமே புதுப்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ, பழைய இடத்தை வித்துட்டு புது இடம் வாங்கலாம், அல்லது பழைய வீடு வித்துட்டு புது வீடுகள் வாங்கலாம், இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நகை அடமானத்துல வச்சிருக்கீங்க, நகையெல்லாம் நிறைய வித்துட்டீங்க அப்படின்னா அடமானத்துல இருக்கக்கூடிய நகை மீண்டும் எடுப்பீங்க. புதிய நகைகள் எல்லாமே வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தைகளுடைய நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. குழந்தைகளுடைய நிலைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக நன்மைகளையே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை நிச்சயமாக உண்டு. அதே போல குலதெய்வம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இதெல்லாமே செகண்ட் ஹாஃப் போல சூப்பரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். மகரத்துக்கு இந்த வருஷம் கடன் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கடன் சார்ந்த விஷயத்தை எல்லாமே நிறைய மாட்டிருப்பீங்க. கடன் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கும். அதாவது அவங்க அவங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அதாவது 10 லட்சம்னாலும் கடன் தான், 10,000னாலும் கடன் தான். அது அவங்களுடைய பிசினஸை பொறுத்த வரைக்கும். அப்ப எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் நீங்க அடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த கிரகங்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நோயெல்லாம் விலகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. இத்தனை நாள் ஆரோக்கியம் சரியில்லாம இருந்திருக்கும், ரொம்ப சோம்பலா இருந்திருப்பீங்க, உடம்பு வலி நிறைய இருந்திருக்கும், குடும்பத்துல ஆரோக்கியத்துக்காக நிறைய செலவு பண்ணிருப்பீங்க, நிறைய செலவுகள் நிறைய நடந்திருக்கும். இப்ப அதெல்லாமே விலகி தேவையில்லாத விரயங்கள் எல்லாமே விலக போகுது. குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கும் ஆரோக்கியம் சரியாயிரும். அதே போல உங்களுக்கும் கொஞ்சம் இந்த ஆரோக்கியம் எல்லாமே சரியாவதற்குண்டான, அதாவது நன்மைகளை கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அடுத்தது பாருங்க, திடீர் அதிர்ஷ்டங்கள், வருமானங்கள் ஏதாவது உண்டா அப்படின்னா கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள் இதெல்லாமே இந்த வருஷம் மகரத்துக்கு நிச்சயமாக அதிகமாகவே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நிறைய அனுபவங்கள் கொடுத்திருப்பாங்க.
என்ன பண்ணணும், என்ன செய்யணும், நெக்ஸ்ட் எது மூவ் பண்ணணும் இப்படின்னு நிறைய அனுபவத்தை கொடுத்துருப்பாங்க. அதனால நிச்சயமாக உங்களுக்கு அதை வைத்து நீங்க இப்ப பயணப்படுங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும் இந்த வருஷம் மகரத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க அதிர்ஷ்டம் கைக்கூடி வரப்போகுது. உங்க குலதெய்வம் கூட இருக்க போறாங்க. குலதெய்வத்தின் மூலமாக உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் எல்லாமே பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த வருடம் உண்டு. அடுத்தது அப்பா சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு அப்பாவுக்கு உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, சொத்து பிரச்சனை இதெல்லாமே நடந்திருக்கும் கடந்த காலத்துல எல்லாமே. அதெல்லாம் விலகி உங்களுடைய மனசை, உங்களுடைய தாயாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தந்தையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழில் நல்லா இருக்க போகுதுங்க. விழுந்துருச்சு தொழில் அப்படின்னு இருந்தாலும் கூட அதை மீண்டும் எடுத்து எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். வேலை வாய்ப்பும் உண்டு, தொழிலும் நல்லா இருக்க போகுது. தொழில் ரீதியாக இப்ப மந்தமா போயிட்டு இருந்தாலும் கூட அப்படியே இப்ப கொஞ்சம் மார்ச் வரைக்கும் கொஞ்சம் மூவிங் கம்மியா இருந்தாலும் கூட அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூனுக்கு மேல குரு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தொழிலும் அருமையா இருக்க போகுது. லாபஸ்தானத்தை குரு பாக்குறார். அப்ப லாபஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு லாபத்தையும் அதிகமாக கொடுக்க போகிறார் அப்படிங்கிற அமைப்பு தான் உண்டு. 12ஆம் இடத்துடைய தொடர்பு அப்படிங்கிறது அவர் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு உச்சந்தான் ஆயிருக்கார் செகண்ட் ஹாஃபுக்கு மேல. இப்ப கண்டிப்பா உங்களுடைய பயணங்கள் மூலமாக வெற்றி, கணவன் மனைவி அந்யோன்யமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய பேர் பாத்துட்டீங்கன்னா டைவர்ஸ் கேட்டிருக்காங்க. ஏன்னா Magaram முடிஞ்சு போறப்போ குடும்பத்துக்கு நிறைய பிரச்சனை வந்துருச்சு, அதெல்லாம் டைவர்ஸ் வாங்கிக்கலாம்னு இருக்கோம் அப்படின்னு நிறைய கேட்பீங்க. அதெல்லாம் டைவர்ஸ் கிடைக்காமலாம் இருக்குது அப்படின்ட்டு இருந்தாலும் கூட டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே நிச்சயமாக உண்டு. டிவோர்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு இவ்வளவு நாள் வந்து கணவன் மனைவிக்குள்ள நிறைய ப்ராப்ளம் இருக்கு, பிடிக்காம இருக்கும். அதாவது மகரத்து ராசி யாருக்கு பார்த்தாலும் பிடிக்காது. ஏன்னா சனி பிடிச்சிருக்கிற ராசி எல்லாத்தையுமே யாருக்கு பார்த்தாலும் பிடிக்காது, அவங்களுக்கு மற்றவர்களை கண்டா பிடிக்காது. அப்ப எப்போ இந்த காலத்துல குரு பார்வை இருக்கும் பொழுது உங்க மேல இருக்கக்கூடிய அந்த இருள் எல்லாமே விலக போகுது. குரு வெளிச்சம்னு சொல்றோம் இல்லையா, அந்த வெளிச்சத்தையும் ஒளியையும் அந்த தேஜஸையும் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. அப்ப கணவன் மனைவிகள் டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கீங்க அப்படின்னாலும் கூட என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சரி ஓகே, சரி இப்ப வேண்டாம், நம்ம ஏன் நம்ம வாழ்க்கையை கெடுத்துக்கணும், இன்னொரு டைம் முயற்சி பண்ணி பேசி பார்க்கலாமே, இல்ல இன்னொரு டைம் வந்து நம்ம வந்து வாழ்ந்து பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு மனோநிலையை மாத்தி கொடுக்க போகிறார். உங்களுக்கும் அந்த மனோநிலை மாறிடும், உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டிக்கு அந்த மனோநிலை அப்படிங்கிறது கொஞ்சம் மாறிடும். உங்க மேல வந்து அங்க இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த சனி பகவானுடைய தாக்கங்கள் எல்லாமே விளக்கும் பொழுது உங்களுக்கு உண்டான அந்த குரு பார்வை பெறும் பொழுது உங்க மேல இருக்கக்கூடிய அந்த தப்பே நீங்க செஞ்சிருந்தாலும் அது வந்து அவங்களுக்கு பெருசா இந்த காலகட்டங்கள் தெரியாத உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத அமைப்பு. அதனால முடிந்த அளவுக்கு உட்கார்ந்து பேசி பாருங்க. முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னாலும் 12ஆம் இடம் தான் டிவோர்ஸுக்கு உண்டான இடம். அப்போ அந்த அதிபதி உச்சமாகும் பொழுது அது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. அதே போல சும்மா சண்டை சச்சரவு பிரச்சனைகளாகி சும்மா பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாலும் மறுபடியும் கணவன் மனைவியோட சேர்ந்து வாழ்றதுக்கான அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இத்தனை நாள் தூக்கமே இல்லாம இருந்தாலும் கூட இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல ஒரு நிம்மதியான உறக்கம், ஒரு நிம்மதியான தூக்கம், ஒரு தெளிவான மனோநிலை, அடுத்தவர்களுடைய மனதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், நீங்க யாரு, நீங்க எப்படி, மற்றவர்கள் எப்படி அப்படிங்கிற எல்லாத்தினுடைய சூழ்நிலைகளும் இப்போ உங்களுக்கு இறைவன் அப்படிங்கிறவர் காட்டி கொடுத்திருப்பார். இதற்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய லைஃப் அப்படிங்கிறது ஜேர்னி அப்படிங்கிற லைஃப் ஜேர்னி அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மைகளாகவே இருக்கும். ஓரளவுக்கு மனசு தெளிவா கொண்டு போவீங்க அப்படிங்கிறதையும் இந்த சனி பகவான் மூலமா உங்களுக்கு இந்த இயர்ல கிடைக்கும்.
மாணவர்கள் எல்லாமே நல்லா படிப்பீங்க, நல்ல மார்க் வரப்போகுது. நல்லா இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டீங்கன்னா இந்த ஏப்ரல் மேக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்கோர் பண்றதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமா உண்டு. அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த கெட்ட பேர்லாம் போய் போஸ்டிங் எல்லாம் போய் நிறைய பேர் நம்ம கிளைண்ட்ல நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே மீண்டும் அந்த போஸ்டிங் எல்லாமே வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதே போல பாத்தீங்கன்னா சினிமா துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே ஜொலிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் படம் எடுக்கிறது, மீண்டும் வந்து நீங்க நடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். Extra curricular activity, sports, drawing இது போல சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நன்மைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல நன்மைகள், நிறைய அனுபவம் ஆயிருக்கு, நிறைய அடிபட்டிருப்பீங்க. இதன் மூலமாக அடுத்ததான் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல விளைச்சல் இருக்கும். நிறைய அழிச்சிட்டீங்க, நிறைய போயிருச்சு, போட்ட விளைச்சலுக்கு உண்டான ஒரு நல்ல வருமானங்கள் இல்லை, ரொம்ப ட்ரை ஆயிட்டீங்க அப்படின்னு இருந்தாலும் கூட இனி வரக்கூடிய காலகட்டங்கள் விவசாயிகளுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகுது இந்த கிரகங்கள். Magaram மீண்டும் 2026ஆம் ஆண்டு ஜூன் மாசத்துக்கு மேல மீண்டும் ஜொலிப்பதற்குண்டான வாய்ப்புகளை இந்த கிரகங்கள் அப்படிங்கிறவங்களும் இந்த வருடத்திற்குண்டான கிரகங்களும் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்துக்கள் இல்லை. உங்க ஜாதக ரீதியாக தசாபுத்திகள் ரீதியாக நல்ல தசாபுத்திகள் நடந்துருச்சுன்னா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் நல்ல பதில சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்.